எந்த பெரிய லிஸ்ட் எடுத்தாலும் இவ்வளவு கவிதைகளை எழுதி குடி குவித்த ஒரு பெரும் கவிஞன் இல்லவே இல்லை. ஒருவன் மிக அதிகமாக எழுதிவிட்டதனாலேயே அவனுடைய படைப்பு நீர்த்து போகும் என்கிற பல தவறான சொற்றொடர்கள் மாதிரி தமிழில் ஒரு அபத்தம் நிலவிக்கொண்டே இருக்குது. நிறைய எழுதுனா அது வந்து நீர்த்துரும், இலக்கியவாதி போய் மைக்ல பேசினா அவனுடைய புனிதம் கெட்டுரும், அவன் வந்து கற்பழிஞ்சிருவான். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உனக்கு பேச தெரியல, அவ்வளவுதான். ஒருத்தர் பேசுறவனால உன்னை உன்னை வந்து அங்கீகரிச்சுக்க முடியல. இந்த பிரச்சனைகள் தொன்று தொட்டு இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு. இவ்வளவு கவிதைகள் எழுதுகிற மனுஷபுத்திரனுக்கு யாரோ ஒருத்தர் ரிலேட் ஆகிட்டே இருக்காரு. யாரோ ஒரு பையனுக்கு, சாரி, யாரோ ஒரு பொண்ணுக்கு ஒவ்வொரு நாளும் மனுஷபுத்திரனுடைய கவிதைகள் அவரை தொடர்புபடுத்திக் கொண்டே இருக்கிறது. நண்பர்களே, நான் ஒரே ஒரு விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்னால் இந்த மனுஷ்யபுத்திரன் என்கிற பெயர்லாம் தமிழ்ல யாருக்கும் தெரியாது. இது பல மேடைகளில் மனுஷபுத்திரனே சொல்லியிருக்கிறார். நானும் என்னுடைய வாழ்நாள் முழுக்க பல மேடைகளில் அவருடைய பல கவிதைகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். திருநெல்வேலியில் ஒரு பத்தாயிரம் பேர் கலந்து கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் கலை இரவு நடக்கிறது. அந்த கலை இரவில் நானே ரொம்ப சின்ன பையன் தான். நான் எனக்கு அவருக்குலாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு வயசு தான் இருக்கும். நான் போய் பேசும்போது சொல்கிறேன், யாரோ புதுசா மனுஷ்யபுத்திரன் ஒரு பையன் கவிதை எழுத வந்திருக்கான், பிரமாதமா எழுதுறான், என் படுக்கை அறையில் யாரோ ஒளிந்திருக்கிறார்கள் என்று என் கையில ஒரு தொகுப்பு இருக்கிறது. அந்த தொகுப்பில் சில கவிதைகள் ரொம்ப பிரமாதமாக இருக்கிறது. கா கால்களின் ஆல்பம் என்று ஒரு கவிதை இருக்கிறது என்று அவர் கால்களை பற்றி சொல்லுகிற அந்த கவிதையை நான் சொல்லிக்கொண்டே வருகிறேன். நண்பர்களே, அந்த கூட்டம் வந்து அப்படியே ஆர்ப்பரிக்கிறது. பத்தாயிரம் பேரும் அந்த கவிதைக்கு ஆர்ப்பரிக்கிறார். அப்படியே அந்த கவிதையை நிறுத்திவிட்டு நான் இன்னொரு கவிதையை மனுஷபுத்திரனுடைய கவிதையை சொல்கிறேன். அந்த கவிதை என்னவென்றால், சிகப்பு பாவாடை வேண்டுமென சொல்லத் தெரியாத ஊமை சிறுமி ஒருத்தி தன் கழுத்தை அறுத்து பாவனை ரத்தம் பெருக்குகிறாள் என்று ஒரு கவிதை. நம்மளே அவங்க ஒரு ஊமை சிறுமி, அவளுக்கு ஒரு சிகப்பு பாவாடை வேண்டும். அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, எத்தனையோ வழிகள் இருக்கிறது. தன் கழுத்தை அறுத்து ரத்தம் பெறுகின்ற அந்த ரத்தத்தை காட்டி பாவனை ரத்தம் பெருக்குகிறாள் ஊமை சிறுமி என்று இந்த தொகுப்பில் ஒரு கவிதை இருக்கிறது என்று நான் அந்த மேடைக்கு அறிமுகப்படுத்திவிட்டு கீழே வந்தபோது அந்த மைதானத்தில் அந்த பத்தாயிரம் பேரும் கலைந்து போன அந்த மைதானத்தில் தன்னந்தனியாக ஒரு வீல் சேரில் மனுஷபுத்திரனை நான் பார்க்கிறேன். நான் தான் அந்த மனுஷ்யபுத்திரன் என்று ரெண்டு பேருடைய கை கைகள் பற்றி கொண்டன. கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு மேலாக அந்த இளம் சூட்டு கையின் பற்றுதல்கள் அப்படியே இருக்கின்றன. அது ரொம்ப முக்கியம். ஏனென்றால் இதற்குள்ளாக எத்தனை தாழ்ப்புகள், எத்தனை கசப்புகள், எத்தனை பொறாமைகள், எத்தனை துரோகங்கள், இவைகள் ஒவ்வொரு நாளும் ஒரு பால் பொங்குவதை மாதிரி பொங்கி பொங்கி வழிகிற இந்த இலக்கிய உலகத்தில் நாற்பது வருடங்களாக இரண்டு கரங்களுக்குள்ளாக இருக்கிற அந்த சூடு அப்படியே இருக்கிறது என்பதுதான் ரொம்ப முக்கியம். எல்லோருக்கும் மாதிரியான அந்த பதட்டம், அந்த ஆச்சரியம் எனக்கு உண்டு. இந்த ஆள் எப்படா காலையில எழுந்துச்சி டிவி டிபேட்டுக்கு போறாரு, இவர் எப்படி இவ்வளோ பேர்த்த வம்பு வாங்குறாரு, அப்புறம் எப்படி ஒரு கரெக்டா ஒரு கவிதையை எழுதி முடிக்கிறாரு என்கிற அது வந்து ரொம்ப அபூர்வம். அந்த அந்த கவிதை மனத்தை அப்படியே காப்பாற்றிக் கொள்வது. எனக்கு எனக்கு வந்து எஸ்தரும் எஸ்தர் டீச்சரும் என்று முதல் கவிதை தொகுப்பு தான் வந்தது. உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம எல்லாருமே கதை எழுதுறதுக்கு முன்னாடி, நாவல் எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு கவிதை தொகுப்பு போட்டுட்டு அது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு பார்த்துட்டு தான் அப்புறம் ப்ரோஸ்க்கு வருவோம். அந்த மாதிரி ஒரு கவிதை தொகுப்பு எனக்கு ஆரம்பத்தில் சென்னை புக்ஸ்ல இருந்து வந்தது. இந்த சென்னை புக்ஸ்ல வந்த உடனே அதனுடைய அட்டைப்படம் ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. இப்போ கி ராஜநாராயணன் வந்து கவிஞர்கள் யாருமே என்னை சந்திக்க கூடாதுன்னு அவர் வீட்டில் ஒரு போர்டு வச்சிருந்ததா சொல்லுவாங்க. கவிதை எழுதுகிறவங்க யாருமே என்கிட்ட வந்து உரையாடலுக்கே வரக்கூடாது, அவ்வளோ வெறுத்துக்கிறார் ஒரு மனுஷன். அவர் வந்து எனக்கு ஒரு கார்டு போட்டார். அந்த கார்டில் வந்து உங்களுடைய கவிதை தொகுப்பினுடைய அட்டைப்படம் ஒரு கவிதையை விட மேன்மையானதாக இருக்கிறது. கவிதையெல்லாம் யாருக்கு வேண்டும் பவா, கவிதை மாதிரி வாழ்வதுதான் முக்கியம் அப்படின்னு எழுதுகிறார். கவிதை மாதிரிலாம் வாழ்ந்துட முடியுமா என்று தெரியவில்லை. ஆனால் காலத்தை புரட்டி போடுகிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து மனுஷபுத்திரன் தன்னுடைய கவிதைகளில் செய்து கொண்டே இருக்கார். நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அவருடைய கவிதைகளை ஒன்று கூட வாசிக்க கூடாது என்கிற பிடிவாதத்தில் இருக்கிறேன். அவருடைய ஒவ்வொரு கவிதையும் ஒரு கதையை ஞாபகப்படுத்தும். ஒரு சிறந்த படைப்பு இன்னொரு சிறந்த படைப்பை, நீங்கள் எப்பொழுதோ வாசித்த ஒரு சிறந்த படைப்பை ஞாபகத்துக்கு கொண்டு வந்தால் அது the best master piece. எனக்கு நான் முதல் மூன்று கவிதைகளை, எனக்கு அனுப்பப்பட்ட முதல் மூன்று கவிதைகளை படித்த ஒன்று வந்து நிம்மதியில் எரியும் கல் என்று ஒரு கவிதை. நான் சொன்ன மாதிரி கவிதையை வாசிக்கல, லிஃப்ட் வேலை செய்யல, அதனால நீங்க ஆபீஸ்க்கு வராதீங்க என்று அவருக்கு ஒரு செய்தி வந்தது. அதனால் வீட்டில் இருக்கிறார். வீட்டில் இருக்கிற போது அப்படி ஒரு வேலை நாளில் ஒரு பகல் பொழுதில் வீட்டில் இருந்ததே இல்லை. அப்படி வீட்டில் இருக்கிற போது என்னவெல்லாம் நடக்கிறது, பட்டுப்புடவைகளை வாங்கி கொண்டு காசு கொடுப்பதாக ஒரு ஒரு குரல் தெருவில் கேட்கிறது. இவ்வளவு அழகிய பெண்களா எங்கள் தெருவில் இருக்கிறார்கள் என்று ஒரு கவிஞனை ஆச்சரியப்பட வைக்கிறது. எல்லா நிகழ்வுகளையும் அவர் எழுதி கொண்டே போகிறார். இந்த கவிதையை படிக்கிற போது அப்படியே எனக்கு பிரபஞ்சனுடைய குமாரசாமியின் பகல் பொழுது என்று ஒரு கதை இருக்கிறது. ஒரு நாள் எதேச்சையாக அவன் வந்து லீவ் போட்டுருவான், ஒரு ஒர்க்கிங் டேவில். அந்த ஒர்க்கிங் டேவில் தான் அவன் பார்ப்போம், அவ்வளவு அழகாக அவனுடைய தெரு இருக்கும். அந்த தெருவில் தேவாங்கு எடுத்துன்னு ஒருத்தன் வருவான், எவ்வளோ பேர் எவர் சில்வர் பாத்திரம் விற்பவர்கள் வருவார்கள். அவன் நடந்து போய் ஒரு ஆலமரத்து அடி அடி வரையிலும் போய் வருவான். அந்த ஆலமரத்து அடியில் தான் நாற்பது வருடங்களுக்கு முன்னாக ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்க போற பொண்ணை இவன் லவ் பண்ணதெல்லாம் ஞாபகம் நாற்பது வருஷம் மறந்துட்டு இருப்பான். அவன் வாழ்க்கை முழுக்க ஒரு தயிர் சாதம் மட்டும் உப்பு இது வச்சு ஊறுகாய் வச்சு சாப்பிட்ற அந்த உப்புச்சப்பற்ற உணவு மீது வெறுப்பு வரும். அன்னைக்கு மத்தியானம் போய் அவன் ஒரு பிரியாணி சாப்பிடுவான். எல்லாம் முடிந்து கடைசியில வந்துருவான். அடுத்த நாள் காலையில அவன் ஒய்ஃப் வந்து எழுப்புவான், என்ன அப்படின்னு கேட்பான். இன்னைக்கு லீவா அப்படின்னு கேட்பான். என்னைக்கும் லீவ் அப்படின்றான். முடிச்சு இனிமேல் என்னைக்குமே ஆபீஸ் போக போறதே இல்லை. ஒரு நாள் அந்த விடுமுறை வந்து அவனுக்கு அந்த விஷயத்தை கொடுத்து அது இந்த கவிதை வந்து லிஃப்ட் வேலை செய்யல, நீ வராத, அவ்வளவுதான். அ- அன்னைக்கு ஏற்படுகிற அந்த நிகழ்வுகளை முழுக்க மனுஷபுத்திரன் எழுதுகிற போது பிரபஞ்சனுடைய அந்த அற்ப- அற்புதமான கதை ஞாபகம் வருது. அதே மாதிரி அஹ், எ- அஹ், உறுதிப்படுத்துவதற்கான தாமதங்கள் என்று ஒரு கவிதை இருக்குது. அந்த செத்து போன ஒருத்தன் செத்துட்டான்னு எல்லாரும் நம்பினப்ப அவன் திடீர்னு எழுந்துச்சு, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை இரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் என்ன பண்றீங்கன்னு பாக்குறேன் அப்படின்னு பார்த்துட்டு அடுத்த நாள் செத்து போவதாக அந்த கதை இருக்கிறது. நான் அந்த கவிதை இருக்குது. அல்போன்ஸ் அம்மாவின் மரணமும் இறுதிச் சடங்கும் என்று பால் சக்கரையா ஒரு கதை எழுதியிருக்கிறார். ரொம்ப பிரமாதமான கதை, இந்திய லெவல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை அது. அப்படியே இந்த கவிதையை வந்து அந்த கதையோடு நான் பொருத்தி பார்த்தேன். இந்த அல்போன்ஸ் அம்மா வந்து ஒரு சுப்பீரியர் சிஸ்டர். அந்த அம்மா இறந்துரும். அந்த அம்மா இறந்த உடனே அதுக்கு என்னெல்லாம் தோணும்னா, நாம் இறக்கும் போது இந்த முதல்ல சிலுவையை பிடிச்சின்னு போக போற பையன் யார், அப்புறம் நம்முடைய சொந்த கிராமத்திலிருந்து யார் யாரெல்லாம் இந்த டெத்துக்கு வருவாங்க, திருச்சூர்ல இறந்துடும் அம்மா, யார் யாரெல்லாம் இந்த டெத்துக்கு வருவாங்க, அப்புறம் என் உயிரே உங்களுக்கு தான் சிஸ்டர் அப்படின்னு சொன்னவங்கள எத்தனை பேர் அன்னைக்கு நம்முடைய டெத்தாக உட்கார்ந்து அழுவாத கூட என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துருந்தோம். இது எல்லாவற்றையும் அந்த அம்மா தன்னுடைய அஹ், ப- அந்த பெட்டியில சவ பெட்டியில் படுத்துக்கொண்டே பார்ப்பதாக சக்கரையா ஒரு கதை எழுதிப்பார். அதுக்கு நிகரான ஒரு கவிதையை மனுஷ்ய புத்திரன் கவிதைகளில் எழுதியிருக்கிறார். நண்பர்களை இப்படி எடுத்துக்குவார். ஒரு இந்திய சூழலில் ஒரு கவிஞனும் ஒரு கதாசிரியனும் இன்றைக்கு மிக மிக முக்கியமாக பேசப்பட வேண்டிய பொருளாக பொருளாக இருக்கிற விஷயத்தை ஒரு கவிஞன் அவன் பார்வையில் கவிதையாகவும் ஒரு எழுத்தாளன் அவன் பார்வையில் புரோஸாகவும் எழுதுகிறான். இது ரெண்டுமே இந்திய மனங்களுக்கு இன்று தேவைப்படுகிறது. நாற்பது வருடங்களாக தொடர்ந்து ஒரு இளம் சூட்டை அன்று பற்றின இந்த கைகளுக்குள் அப்படியே அடைகாத்து வைத்திருக்கிற என் சக படைப்பாளிக்கு, என் சக கவிஞனுக்கு என் அன்பையும் லேசான முத்தங்களையும் பரிமாறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி.